இனிய நண்பர்களே, வணக்கம். படிக்க வேண்டிய பிரபலமான புத்தகங்கள் வரிசையிலே தி ஓவர் ஸ்டோரி. நாவல்கள் என்றால் மனிதர்கள் கதாநாயகர்கள். ஆனால் இந்த நாவலிலோ தி ஓவர் ஸ்டோரியிலோ மனிதர்கள் அல்ல, மரங்களே கதாநாயகர்கள். மரங்கள் பேசுமா? ஆம், இந்த நாவலில் பேசுகின்றன. ஆனால் மௌனமாக, ஆழமாக. ஆயிரத்தி எண்ணூறுகளில் அயோவா பண்ணையில் ஜோர்கன் கோயல் என்பவர் நட்ட கஷ்கோட்டை மரங்களுடன் தொடங்கும் இந்த கதை பல தலைமுறைகள் கடந்து அமெரிக்கா முழுவதும் விரிந்து ஒன்பது மனிதர்கள், ஒன்பது தனித்தனி வாழ்க்கைகளை, ஆனால் அவை யாவும் ஒரே வேரில் இணையும் அந்த விதியை பாருங்கள். அவர்கள் ஒருவர் யாரோ விஞ்ஞானி, ஒருவர் புகைப்படக் கலைஞர், ஒருவர் நிரலாளர், ஒருவர் போராளி. இவர்களை ஒன்றிணைப்பது ஒரு மனிதன் அல்ல, ஒரு அரசியல் கூட அல்ல, ஒரு காடு. இந்த நாவல் சொல்வது ஒன்றே ஒன்றுதான்: மனிதர்கள் இல்லாமல் பூமி உயிர் வாழும், ஆனால் இயற்கை இல்லாமல் மனிதர்கள் இல்லை என்பதுதான். காடுகள் அழிக்கப்படுகின்றன, மரங்கள் பேச முடியாமல் வெட்டப்படுகின்றன. ஆனால் அவை வீழ்ந்தாலும் அவற்றின் குரல் இந்த நாவலின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒலிக்கிறது. தி ஓவர் ஸ்டோரி ஒரு கதை அல்ல, ஒரு எச்சரிக்கை, ஒரு கவிதை, ஒரு நவீன காவியம். நாம் இயற்கையை பாதுகாத்தால்தான் எதிர்காலம் நம்முடைய சந்ததி அவர்கள் உயிர்ப்புடன் இருப்பார்கள் என்று சொல்லும் ஒரு அமைதியான புரட்சி. மரங்களை நேசி இயற்கையை காப்போம், நாளை நம்மையே காத்துக்கொள்வோம். என்ன நண்பர்களே, இந்த அறிமுகம் போதுமா? அடுத்த அறிமுகத்திற்கு இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.